வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் ம், சொல்லப்போனா என்ன கொஞ்ச நாளா ரொம்ப யோசிக்க வச்ச ஒரு கேள்வி.
ஆமா, இது ரொம்பவே ஆழமான ஒரு விஷயம்தான்.
நம்ம வாழ்க்கையோட கடைசி நிமிஷம், அந்த ஒரு நிமிஷத்துல நம்ம மனசுல என்ன ஓடும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
அந்த கடைசி அறுபது வினாடிகள் மூச்சு மெல்லமா குறைஞ்சு இந்த உலகத்தோட தொடர்பு துணிக்கப்படுற அந்த தருணம். நிறைய பேர் இதை பத்தி நினைக்கவே பயப்படுவாங்க. ஆனா தத்துவ ரீதியா பார்த்தா ஒரு வாழ்க்கையோட மொத்த சாராம்சமும் அந்த ஒரு நிமிஷத்துல அடங்கியிருக்கு.
ஆமா, அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நம்ம அம்மா, அப்பா, குழந்தைங்க, இல்ல இல்ல கடவுள்னு நாம நேசிக்கிறவங்க நினைவுக்கு வருவாங்கன்னு நாம பொதுவா நினைப்போம். இல்லனா வாழ்க்கையில நாம அடைய நினைச்சு முடியாம போன ஒரு கனவு மனசுல வந்து போகுமா? ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த குறிப்புகள் இறுதி அதிர்வு உங்கள் கடைசி எண்ணத்தை வடிவமைத்தல்ங்கிற பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இது இந்த கேள்விக்கு ஒரு ஒரு பில்குல்வே எதிர்பார்க்காத ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பதில சொல்லுது.
நிச்சயமா. இந்த ஆய்வோட மையக்கரு வந்து ரொம்ப காலமாவே நம்ம தத்துவங்கள்ல பேசப்பட்ட ஒண்ணுதான். குறிப்பா பகவத்கீதையில இருந்து ஒரு ஆழமான கருத்து வருது. அதோட சுருக்கம் என்னன்னா, ஒரு மனிதன் இறக்கும் தருவாயில் எதை மிக தீவிரமாக நினைக்கிறானோ அவனுடைய உணர்வு நிலை அந்த குணத்தை பெற்றுவிடும்.
ஓ,
இது ஏதோ மந்திரம் மாதிரி இல்ல, இது ஒரு ஆழமான உளவியல் உண்மை.
ஒரு நிமிஷம், அந்த குணத்தை பெற்றுவிடும்னா என்ன? இப்போ நான் என் செல்ல நாய்க்குட்டிய ரொம்ப நேசிக்கிறேன். கடைசி நேரத்துல அதை நினைச்சா அடுத்த பிறவில நான் நாயா பிறப்பேனா? இது அவ்ளோ நேரடியா எடுத்துக்க வேண்டிய விஷயமா?
நீங்க கேட்டதுதான் இதுல இருக்கிற பொதுவான சந்தேகம். இல்ல, அது நேரடி அர்த்தம் இல்ல. இப்போ ஒரு சக்தி வாய்ந்த காந்தம் பக்கத்துல இரும்பு கொண்டு போனா என்ன ஆகும்?
அதுவும் காந்தமா மாறிடும்.
அதேதான். அந்த இரும்பு காந்தத்தோட தன்மையை ஈர்த்து தானும் ஒரு காந்தமா மாறும் இல்லையா? அது மாதிரி உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க அன்புங்கிற உணர்வை வளர்த்தா உங்க பிரக்ஞ கடைசி நேரத்துல அந்த அன்போட அதிர்வலையை ஈர்த்து அதோட இணையும்.
பிரக்ஞன்னா நம்ம கான்ஷியஸ்னஸ்.
ஆமா, உங்க உணர்வு நிலை. இது அடுத்த பிறவியை பத்தினது மட்டும் இல்ல, இந்த உடலை விட்டு பிரிகிற உங்க உணர்வு நிலையோட தரம், எ குவாலிட்டி ஆஃப் கான்ஷியஸ்னஸ் பற்றியது. அதுதான் அதுவாகவே ஆகுதல்.
ஓ, இப்ப புரியுது. அப்போ இது ஒரு நாள்ல வர்றதில்ல.
இல்லவே இல்ல.
கடைசி நிமிஷத்துல நான் நல்லதை நினைக்கணும்னு முடிவு செஞ்சு செய்யக்கூடிய விஷயமும் இல்ல.
சாத்தியமே இல்ல.
இது ஒரு வாழ்நாள் பழக்கத்தோட விளைவு. ஒரு மராத்தான் ஓட்டப்பந்தய வீரர் திடீர்னு ஒரு நாள் எந்திரிச்சு நாப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடிற முடியாது. அதுக்கு பல வருஷ பயிற்சி தேவை. அது மாதிரிதான் இதுவும்.
மிகச் சரியான ஒப்பீடு. யோசிச்சு பாருங்க, உங்க மனசு ஒரு வயல் மாதிரி.
ம்
வாழ்நாள் முழுக்க நீங்க கோவத்தையும் கவலையும் வெறுப்பையும் விதைச்சிட்டு கடைசி நிமிஷத்துல மட்டும் அதுல இருந்து அன்பு பூக்கணும்னு எதிர்பார்க்க முடியுமா?
முடியாது.
எது ஆழமா வேரூன்றி இருக்கோ அதுதான் அந்த நேரத்துல அறுவடையாகும். அது ஒரு பழத்தின் விதை மாதிரி.
நீங்க மாமரத்தை நட்டுட்டு கடைசி நிமிஷத்துல அதுல இருந்து ஆப்பிள் வரணும்னு ஆசைப்பட முடியாது.
வாவ், இந்த வயல் உதாரணம் ரொம்ப தெளிவா புரிய வைக்குது. ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான, அதே சமயம் கொஞ்சம் கலக்கமான ஒரு விஷயத்தை இந்த நோட்ஸ் சொல்லுது.
ம் சொல்லுங்க.
ஆனா ஒருத்தர் தன்னை ரொம்பவும் துன்புறுத்தின ஒரு எதிரிய கூட அந்த நேரத்துல நினைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது. இது எப்படி சாத்தியம்? அன்பும் வெறுப்பும் எப்படி ஒரே தராசுல வைக்க முடியும்?
இங்கதான் நாம மனசோட செயல்பாட்டை சரியா புரிஞ்சுக்கணும். மனசுக்கு வந்து அன்பு, வெறுப்பு, பாசம், கோபம்னு எந்த பாகுபாடும் கிடையாது.
அப்படியா?
ஆமா, அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். எது தீவிரமான உணர்ச்சி, எது உங்க மன ஆற்றலை அதிகமா உறிஞ்சுதோ அதுதான் மனசுக்கு முக்கியம். ஒரு விஷயத்தை நீங்க ஆழமா நேசிக்கும் போது உங்க மொத்த கவனமும் அங்க போகுது. அதே மாதிரி ஒருத்தரை மன்னிக்கவே முடியாம ஜீவிதம் முழுக்க வெறுக்கும் போதும் உங்க மொத்த கவனமும் அங்கதான் போகுது.
அப்போ ஒரு வகையில பார்த்தா தணியாத கோபமோ மன்னிக்க முடியாத வலியும் கூட ஒரு வகையான ஒரு தீவிரமான தியானம் மாதிரி தான்.
ஆமா,
நாம விரும்பாமலேயே ஒருத்தர் மேல நம்ம சக்திய செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
கரெக்ட். உங்க ஆழ்மனசுல எந்த உணர்ச்சி மிக ஆழமான ஒரு பாதைய, ஒரு தடயத்தை ஏற்படுத்தி இருக்கோ அதுதான் அந்த கடைசி நேரத்துல தானா மேல வரும். பல வருஷமா ஒரே பாதையில வண்டி ஓட்டி ஓட்டி உருவான தடம் மாதிரி. நீங்க ஸ்டீரிங்கை விட்டா கூட வண்டி அந்த தடத்துல தான் போகும்.
ஓ,
அது அன்பா இருக்கலாம் அல்லது ஆறாத காயமா இருக்கலாம். நம்ம வாழ்நாள்ல நாம எந்த உணர்ச்சிக்கு அதிக சக்தி கொடுக்கறோமோ அதுவே நம்ம இறுதி எண்ணமா மாறுது.
ஓகே. இது நீங்க சொல்றது ஒரு அமைதியான சூழல்ல நோய்வாய்ப்பட்டு மரணம் வருதுன்னு கெரிஞ்சு நடக்கிற ஒருத்தருக்கு பொருந்தும். ஆனா எனக்கு உடனே ஒரு கேள்வி வருது, எல்லார் வாழ்க்கையும் அப்படி இல்லையே.
ம்.
ஒரு நொடியில ஒரு கார் விபத்து நடக்குது, திடீர்னு எல்லாம் முடிஞ்சிடுது. அந்த மாதிரி ஒருத்தருக்கு என்ன ஆகும்? அந்த அதிர்ச்சியில, வலியில, பயத்துல அவங்க எப்படி ஒரு குறிப்பிட்ட விஷயத்த நினைக்க முடியும்?
ஆமா, இதுதான் நிறைய பேர் மனசுல இருக்கிற குழப்பம். திடீர் மரணங்கள்ல நாம இப்ப பேசின மாதிரி ஒரு தெளிவான சிந்தனைக்கு வாய்ப்பே இல்லை.
அப்படியா?
அந்த நேரத்துல மனசு வேலை செய்யாது. மூளையோட அடிப்படையான பகுதி, அதாவது உயிர் பிழைப்பதற்கான பகுதி, சர்வைவல் பிரெயின் மட்டும்தான் வேலை செய்யும்.
ஓ,
பயம், அதிர்ச்சி, குழப்பம், வலி, இந்த உணர்வுகள் ஒரு புயல் மாதிரி மனசை தாக்கும். அந்த புயல்ல ஒரு சின்ன மெழுகுவர்த்தி மாதிரி ஒரு எண்ணத்தை ஏத்தி வைக்கிறது சாத்தியமில்லாத ஒண்ணு.
அப்போ கீதையில சொன்ன அந்த விதி அவங்களுக்கு பொருந்தாதா? அவங்க வாழ்க்கை முழுக்க சேகரிச்ச உணர்வுகளுக்கு மதிப்பே இல்லையா?
பொருந்தும், ஆனா வேற மாதிரி.
எப்படி?
அந்த அதிர்ச்சியான தருணத்துல அவங்க வாழ்நாள் முழுக்க எந்த உணர்வு நிலையில அதிகமா இருந்தாங்களோ அந்த இயல்பான நிலை, அதாவது டிஃபால்ட் ஸ்டேட் வெளிப்படும். உதாரணமா, ஒருத்தர் தன் வாழ்க்கை முழுக்க சின்ன சின்ன விஷயத்துக்கும் பதட்டப்படுறவரா இருந்தா அந்த கடைசி நொடியில அவரோட பதட்டம் உச்சத்தை அடையும். ஆனா ஒருத்தர் வாழ்க்கை முழுக்க தியானம், பிரார்த்தனைன்னு மனசை அமைதியா வச்சுக்க பழகி இருந்தா அந்த பெரிய அதிர்ச்சியிலையும் அவங்க ஆழ் மனசுல ஒரு சின்ன ஸ்திரத்தன்மை இருக்கலாம்.
ஆனா பெரும்பாலானவங்களுக்கு அந்த தருணம் ஒரு பெரிய குழப்பத்துல தான் முடியும்.
இது கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அதனாலதான் பல கலாச்சாரங்கள்ல அப்படி பிரியிற சில ஆன்மாக்கள் தாங்கள் இறந்து விட்டோம் என்பது கூட உணராமல் ஒருவித குழப்பமான நிலையில சிறிது காலம் இருக்கலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓ, அவங்க இறந்துட்டாங்கன்னே தெரியாதா?
ஆமா, அவங்க இறந்தது உணராம அந்த கடைசி அதிர்ச்சியிலே சிக்கி திரும்ப திரும்ப அந்த சம்பவத்தை மனசுக்குள்ள ஓட்டி பாக்குறாங்கன்னு சொல்வாங்க. ஒரு உடைந்த ரெக்கார்டு மாதிரி ஒரே இடத்துல சுத்திட்டு இருக்கிறதா ஒரு கருத்து இருக்கு.
சரி, இப்போ நாம மனம், எண்ணங்கள், உணர்ச்சிகள்னு பேசிட்டோம். ஆனா இதுக்கு மேல ஒரு ஆன்மீக பார்வை இருக்கே.
ஆமா, ஆன்மாவோட பங்கு என்ன இதுல? மனசு இவ்ளோ போராடும் போது, வேதனைப்படும் போது ஆன்மா சும்மா பார்த்துட்டு இருக்குமா? இந்த குறிப்புகள்ல ramana maharshi இதை பத்தி சொல்ற ஒரு கருத்து சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அது என்ன?
ஆம், இதுதான் இந்த விவாதத்தோட உச்சக்கட்ட புள்ளி. Ramana Maharshi யோட பார்வையில ஆன்மா எப்போதும் அமைதியானது, பிரிவது உடல் மட்டும்தான். இதன் ஆழமான அர்த்தம் என்னன்னா, நாம இதுவரைக்கும் பேசின பயம், குழப்பம், அன்பு, வெறுப்பு, கடைசி எண்ணம், இது எல்லாமே மனசோட விளையாட்டு.
மனசோட விளையாட்டா? ஆமா, மனங்கிறது ஒரு கருவி. மரணத்தின் போது அந்த கருவி செயலிழக்குது, அவ்வளவுதான். ஆனா ஆன்மா இந்த மொத்த நாடகத்தையும் பார்த்துட்டு இருக்கிற ஒரு மௌனமான சாட்சி.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது கொஞ்சம் ஆழமா இருக்கு. ஆன்மா சாட்சின்னா அதுக்கு இந்த வலி, வேதனை, குழப்பம் எதுவும் தெரியாதா? அது எப்படி சாத்தியம்?
ஒரு எளிமையான உவமையோட சொல்றேன். நீங்க தியேட்டர்ல ஒரு சினிமா பாக்குறீங்க.
சரி.
திரையில காதல், சண்டை, சோகம்னு பல காட்சிகள் ஓடுது. அதை பார்த்து நீங்க சிரிக்கிறீங்க, அழுகுறீங்க, கோபப்படுறீங்க. ஆனா உண்மையில உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்ல.
ஆமா, படம் முடிஞ்சதும் நான் நானா தான் வெளியே வருவேன்.
அதேதான், அந்த திரையில துப்பாக்கிச்சூடு நடந்தாலும் பூக்கள் பூத்தாலும் அதனால அந்த வெள்ளை நிற திரைக்கு எந்த பாதிப்பும் வரதில்ல. அதுபோல ஆன்மாங்கிறது அந்த திரை, மனம்ங்கிறது அதுல ஓடுற சினிமா. சினிமா எவ்வளவு கொடூரமா இருந்தாலும் திரை எப்போதும் பாதிக்கப்படாம சுத்தமா இருக்கு.
வாவ்.
ஆன்மா நடப்பவை எல்லாத்துக்கும் வெறும் சாட்சியா மட்டுமே இருக்கு. அது மனசோட விளையாட்டுகள்ல சிக்கிக்கிறது இல்ல.
ஓகே, இது கேக்குறதுக்கு ஒரு பெரிய ஆறுதலா இருக்கு. ஆனா எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது.
கேளுங்க.
ஆன்மா எப்படியும் அமைதியா பாதிக்கப்படாம தான் இருக்க போகுதுன்னா, நாம ஏன் அந்த கடைசி எண்ணத்தை பத்தி இவ்ளோ கவலைப்படணும்? மனசு என்ன நினைச்சிட்டு போனா என்ன? கடைசில எல்லாம் ஒண்ணுதானே?
நீங்க கேட்டதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. ஆமா, ஆன்மா பாதிக்கப்படாது. ஆனா அந்த மனசோட கடைசி அதிர்வு ஆன்மாவோட அடுத்த பயணத்துக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட தீர்மானிக்குது.
ஸ்டார்டிங் பாயிண்டா?
ஆமா, ஒரு ராக்கெட் விண்ணுக்கு ஏவப்படுதுன்னு வச்சுக்கோங்க. ராக்கெட்ல இருக்கிற விண்வெளி வீரருக்கு எந்த பாதிப்பும் இல்ல. ஆனா அந்த ராக்கெட்டை எந்த கோணத்துல எந்த திசையை நோக்கி ஏவுறாங்களோ அதுதான் அவரோட பயணப்பாதையை தீர்மானிக்கும். சரியா?
ஆமா, கரெக்ட்.
அது மாதிரி மனம் எந்த உணர்வலையில உடலை விட்டு பிரியுதோ ஆன்மாவோட அடுத்த அனுபவ பயணம் அந்த அலைவரிசையில தான் தொடங்கும். அதனால தான் கடைசி எண்ணம் ரொம்ப முக்கியம்னு சொல்லப்படுது.
வாவ், இது ஒரு முற்றிலும் புதிய பார்வை. அப்போ இதிலிருந்து நாம எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் இந்த கடைசி நிமிஷத்துக்கும் என்ன தொடர்பு? நான் காலையில எழுந்திருப்பதற்கும் என் வாழ்க்கையோட இறுதி எண்ணத்துக்கும் எப்படி ஒரு பாலம் அமைக்கிறது?
அதுதான் இந்த பேச்சோட மிக முக்கியமான பகுதி. உங்க கடைசி நிமிஷத்துக்கு நீங்க தனியா ஒரு நாள் உட்காந்து பயிற்சி எடுக்க முடியாது. நீங்க இப்போ எப்படி வாழ்றீங்கங்கிறது தான் உங்க கடைசி நினைவை தீர்மானிக்க போகுது.
ஓ.
ஒவ்வொரு நாளையும் எப்படி கழிக்கிறீங்க? காலையில எழுந்ததும் முதல் எண்ணம் என்னவா இருக்கு? ஒரு விதம் எரிச்சலோட கவலையோட நாள் தொடங்குதா, இல்ல அந்த நாள் கிடைச்சதுக்கு ஒரு நன்றி உணர்வோட தொடங்குதா?
அப்போ ஒவ்வொரு நாளும் நாம செய்யற சின்ன சின்ன தேர்வுகள், நம்ம வளர்க்கிற சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய இமோஷனல் பேங்க் அக்கவுண்ட் மாதிரி.
கரெக்ட்.
கடைசி நிமிஷத்துல அந்த கணக்குல இருந்து தான் நாம பணத்தை எடுக்க முடியும். நாம டெபாசிட் பண்ணாத ஒன்ன வித்ட்ரா பண்ண முடியாது.
மிக மிக சரியா சொன்னீங்க. நீங்க தினமும் கோபத்தையும் பொறாமையையும் பயத்தையும் சேமிச்சு வச்சா அந்த கடைசி நிமிஷத்துல திடீர்னு உங்க கணக்குல இருந்து அன்புங்கிற பணம் வராது. ஆனா நீங்க தினமும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்ல பழகினா, மத்தவங்கள்ட்ட கருணையா இருக்க பழகினா, அது உங்க இயல்பா மாறும்.
உங்க ஆழ் மனசுல அது ஆழமா பதியும். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு மரணம் ஒரு பயங்கரமான முடிவா தெரியாது. அது இந்த ஷட்டைய கழட்டிட்டு இன்னொரு ஷட்டை போடுற மாதிரி ஒரு நிலை மாற்றம், அவ்வளவுதான்.
இந்த குறிப்புகள் வலியுறுத்துவது என்னன்னா, நம்ம கடைசி நிமிஷம் ஒரு முடிவல்ல, அது ஒரு புதிய பயணத்தோட முதல் படி.
அந்த படிய நம்ம எப்படி எடுத்து வைக்க போறோங்கிறத இன்னைக்கு இந்த நிமிஷத்துல தான் நம்ம தீர்மானிக்கணும்.
ஆமா,
இது உண்மையிலேயே ரொம்ப ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம். இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சின்ன பயிற்சியை இந்த குறிப்புகள் பரிந்துரைக்குது. ரொம்ப எளிமையான பயிற்சி. இன்னைக்கு இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் உங்க மனசுல இருக்கிற அன்னைக்கு நடந்த கவலை, கோவம், பயம் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரே ஒரு ஆழமான நன்றி உணர்வை மட்டும் மனசுல கொண்டு வாங்க.
அது ஒரு மிக எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த பயிற்சி. அன்னைக்கு உங்களுக்கு கிடைச்ச ஒரு கப் நல்ல காஃபிக்காக நன்றி சொல்லலாம்.
ஆமா.
உங்ககிட்ட அன்பா பேசின ஒரு நண்பருக்காக நன்றி சொல்லலாம். இல்ல எந்த பிரச்சனையும் இல்லாம உங்க சுவாசம் சீரா இயங்கிட்டு இருக்கிறதுக்காக கூட நன்றி சொல்லலாம். அந்த நன்றி உணர்வு உங்க நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தும். உங்க மனசுல இருக்கிற எதிர்மறை எண்ணங்களோட வீரியத்தை குறைக்கும். தினமும் இதை செய்யும்போது அது உங்க இயல்பான மனநிலையா, டிஃபால்ட் இமோஷனல் ஸ்டேட்டா மாறும்.
ஒரு வகையில ஒவ்வொரு நாள் இரவும் நாம தூங்க போறது ஒரு சின்ன மரணம் மாதிரி தான்.
கரெக்ட்.
அந்த உலகத்தோட தொடர்பை துண்டிச்சுட்டு ஒரு தெரியாத நிலைக்கு போறோம். அந்த பயிற்சியை நாம தினமும் செஞ்சா நிஜமான மரணம் வரும்போது நாம அதுக்கு தயாரா இருப்போம், இல்லையா?
நிச்சயமா. ஏன்னா நம்ம எப்போ இந்த உடலை விட்டு பிரிவோம்னு யாருக்குமே தெரியாது. அது அடுத்த நொடியா கூட இருக்கலாம். ஆனா பிரியும் போது எதை நினைச்சு பிரியணுங்கிறத நம்மால இப்போதே இந்த நிமிடத்துல இருந்தே தீர்மானிக்க முடியும். நம்மளோட சிம்மனம் ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு உணர்வும் ஒவ்வொரு செயலும் அந்த இறுதி நிமிஷத்துக்கான ஒரு தயாரிப்பு தான்.
இத பத்தி நீங்க ஆழமா சிந்திக்க ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம்.
உங்க இறுதி எண்ணம் உங்க வாழ்நாள் முழுவதையும் பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடியா இருக்க போகுதுன்னா, இன்றிலிருந்து நீங்க எந்த ஒரு உணர்வை, எந்த ஒரு எண்ணத்தை தொடர்ந்து உங்க மனவயல்ல விதைக்க விரும்புறீங்க? கோபத்தையா, அன்பையா, பயத்தையா, அல்லது நன்றி உணர்வையா? தேர்வு உங்களுடையது.